இலங்கைக்கு அவசர அனர்த்த மனிதாபிமான நிவாரண உதவியாக 1.8 மில்லியன் யூரோவை வழங்க உள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. இந்த நிதி மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு அத்தியாவசிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் என ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனர்த்த நிவாரண உதவியாக வழங்கப்பட்ட 1.8 மில்லியன் யூரோ நிதியில் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை சங்கங்களின் கூட்டமைப்பின் அனர்த்த அவசர நிதியத்தின் மூலம் அனுப்பப்படும் 500,000 யூரோக்கள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய நிவாரணம், பாதுகாப்பான தங்குமிடம் மற்றும் அவசர உதவியை வழங்கும் இந்த உதவி மூலம் அந்த குடும்பங்களுடன் தேவைப்படும் நேரத்தில் துணை நிற்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. உடனடி தேவையை பூர்த்தி செய்யவும் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப தேவையான வலிமையையும் ஆதரவையும் அவர்களுக்கு வழங்கவும் உதவிகளை வழங்க உள்ளதாக கூறியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் அதன் சிவில் பாதுகாப்பு பொறிமுறை மூலம் பொருட்களின் அடிப்படையிலான உதவிகளையும் இலங்கைக்கு வழங்குகிறது. அதில் ஜெர்மனி 4600 தங்குமிட பொருட்களையும் பிரான்ஸ் 3400 தங்குமிட பொருட்களையும் நன்கொடையாக வழங்கியுள்ளன. அத்துடன் இத்தாலி பொறியியல் நிபுணர்கள் குழுவை அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது.